Pharambarai Pokkisham நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் டாபிக், நம்ம எல்லாருக்குமே பிடிச்சது. எப்பவுமே நமக்கு கற்பனை சக்தி மனிதர்களுக்கு மிகவும் அதிகம் இல்லையா? அதுவும் இது நாகம் பாம்பு அப்படின்னா நம்மையும் அறியாமல் நமக்கு ஒரு ஈர்ப்பு ஏற்படும். ஏனே தெரியாது, ஒரு பாம்பை பார்த்தா நம்மளுக்கு பிடிக்கவும் செய்யும், பயமும் வரும் அதே நேரத்துல. ஏன்னா நாம மனிதர்கள் பாம்புகளுடன் தொடர்புல தான் இருக்கோம். என்னங்க இது புது கதையா இருக்கே அப்படின்னு நினைச்சா அதுதான் உண்மை. நாம இப்ப பாருங்களேன், நாம் வணங்கக்கூடிய தெய்வங்கள் யாராக இருந்தாலும் நாகம் இல்லாம இருக்காங்களா? சிவபெருமான் இருந்தாலும் அவர் கழுத்துல நாகம் இருக்கு. விஷ்ணு பகவான் இருந்தா அவர் படுத்துட்டு இருக்கிறதே நாகத்தின் மேலதான் படுத்திருக்காரு. முருகரும் நாகத்தோட இருக்காரு. விநாயகர் அவருடைய தொப்புள்ளயே நாகத்தை கட்டிட்டு இருக்காரு. சரி, அம்பாள் எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தா அவர்களுக்கு கொடை பிடிக்கிறதே நாகமா தான் இருக்கு. புத்தரும் நாகத்துடன் தொடர்புல இருக்காரு. அப்ப எல்லா தெய்வங்களும் நாகத்துடன் தொடர்புல தான் இருக்கு. மனிதர்களான நாமும் பாருங்களேன், ஏதோ ஒரு விதத்துல நாகத்தோட தொடர்புல இருக்கிறோம். எப்படி? சிலர் கோபமா பேசும்போது சொல்லுவாங்க, பாம்பு மாதிரி சீராது, அமைதியாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாலெல்லாம் ஆட்டோல ஒரு வாசகமே இருக்கும், சீரும் பாம்பை நம்பு, சிரிக்கும் பெண்ணை நம்பாதே அப்படின்னு போட்டிருக்கோம் இல்லையா? அப்ப இந்த பாம்பை நாம உருவகப்படுத்தி ஒரு உதாரணத்துக்காக ஏதோ ஒரு விதத்துல நாம நாகத்துடன் இருக்கிறோம். பாம்புக்கு போய் பால் ஊத்துறது, செவ்வாய்க்கிழமையில குங்கும மஞ்சள் வைக்கிறது, நாக தோஷம் இருந்தா நாகத்துக்கு ஏதாவது செய்யறது அப்படின்னு சொல்றோம். அதுவும் நாகத்தை அடித்து விட்டால், அதை கொன்னுட்டா அதனுடைய பாவம் நமக்கு பல ஜென்மத்துக்கு தொடரும், நம்மளுடைய சந்ததி கஷ்டப்படும் அப்படின்னு சொல்றோம். அதுவும் இல்லைன்னா பாம்பு வந்து பழிவாங்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. எது எப்படி இருந்தாலும் பாருங்களேன், நாம நாகலோகத்துடனும் நாகர்களுடனும் தொடர்புல தாங்க இருக்கும். இப்போ மகாபாரதத்துல எடுத்துக்கலாம். மகாபாரதத்திலேயே பீமனை கடல்ல போட்ட பிறகு இல்லையா, சகுனி சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை கடல்ல கட்டி போட்ட பிறகு பீமனை கொலை செய்வதற்காக அவனை பீமனை காப்பாத்தினதும் நாகலோகத்தில் உள்ள நாகங்கள். அப்ப நாகங்கள் அவனை காப்பாத்த மட்டும் செய்யல, அவன் கையில ஒரு மருந்தையும் கொடுத்து எத்தனை பேர் வந்தாலும் உன்னை தோற்கடிக்க முடியாது, இந்த மருந்தை நீ ஒரு தடவை சாப்பிட்டீன்னா அப்படின்னு சொல்லி அவங்க அனுப்புனதாக மகாபாரதம் சொல்லுது.
அர்ஜுனனும் நாகலோகத்து உலுப்பி அப்படின்ற ஒரு பெண்ணை திருமணம் செய்யறாரு, நாக கன்னிகையை இல்லையா? மகாபாரதம். கிருஷ்ணரின் பேரன் அர்ஜுனனின் மகன் நாகலோக கன்னிகையால் கவரப்பட்டு நாகலோகத்துல எடுத்துன்னு போய் வச்ச பிறகு அவரை கிருஷ்ணர் தானே போய் மீட்டு வர்றாரு நாகலோகத்துக்கு போயிட்டு. சரி, அப்ப நமக்கு இன்னொன்னு தோணும், சரிங்க பாம்புலாம் இருக்கிறது உண்மை, 5 தலை பாம்பு இருக்கா அப்படின்னு சொல்றோம். 5 தலை நாகம் இருக்குதா இல்லையா அப்படின்றதை விட மனிதர்களுக்கு திருமணமான பிறகு குழந்தை பிறக்குது, ஒரு குழந்தை பிறக்குது, சில நேரங்கள் ட்வின்ஸா பிறக்குது இல்லையா? வெளிநாடுகளெல்லாம் இப்ப பாக்குறோம், 4 குழந்தை ஒரே நேரத்துல பிறந்துச்சு, 6 குழந்தை பிறந்தது. அதை நம்ம நம்ப தானே செய்யறோம். நமக்கு தெரியாத ஒரு விஷயம் நம்முடைய அறிவிற்கு எட்டவில்லை என்றால் அது இல்லைன்னு அர்த்தம் இல்லை இல்லைங்களா? இருக்கவும் செய்யலாம். ஏன்னா நாம ஒரு கோவிலுக்கு போனா அங்க இருக்கிற பாதி பாம்புங்க 5 தலையோடவும் 7 தலையோடவும் தான் இருக்கு. அப்ப இல்லாத ஒன்னை கற்பனை சொல்ல முடியாது. உண்மை எப்பொழுதும் நம்முடைய கற்பனா சக்திக்கும் மீறியது. இதை நான் சொல்லலைங்க, மகா அவதார் பாபாஜியை மிக அற்புதமாக ஃபாலோ அப் செய்யக்கூடிய ஒருத்தர் நிறைய சொல்லும் பொழுது அவர் அடிக்கடி உபயோகப்படுத்துற வார்த்தை, உண்மை எப்பொழுதும் கற்பனையை விட சுவாரஸ்யமானது, கற்பனையை விட பல மடங்கு உயர்ந்தது அப்படின்னு அவர் சொல்றாரு. சரி, அவர் எதனால அப்படி சொல்றாரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நீங்க ramayanam எடுத்துக்கினாலும் மகாபாரதம் வரும். எப்படி? லக்ஷ்மணனே ஆதிசேஷனுடைய அவதாரம் அப்படின்னு சொல்றாங்க. ஆதிசேஷன் யாரு? விஷ்ணு பகவான் பஞ்சனையில் தூங்கி கொண்டிருக்கக்கூடிய நாகம் இல்லையா? அனந்தன், கார்கோடகன். அப்போ மகாபாரதமும் ramayanam உம் நாகலோகம் இருக்கிறது, இருந்தது அப்படின்றத ஒத்துக்கிட்டு இருக்கு. சரி, இதை பற்றி நம்ம விரிவா நம்ம நிறைய பேசுவோம். ஒரு சிலருக்கு நாகலோகத்தை எரித்து விட்டார்களே அது உண்மையா அப்படின்னு தோணும். நாகலோகத்தை எரித்து விட்டார்களே அப்படின்னா நாகலோகத்தை எரிக்கலங்க, நாகலோகத்தை எரிக்கவும் முடியாது. நாகங்கள் மிக அதிகமாக இருந்த ஒரு வனத்தை அர்ஜுனன் எரிச்சார். இந்திரபிரஸ்தம் தயாரிக்கிறதுக்காக, இந்திரபிரஸ்தம் செய்யறதுக்காக, ஒரு நகரை நிர்மாணிக்கிறதுக்காக பாம்புகள் மிக அதிகமாக இருந்த ஒரு வனத்தை அர்ஜுனன் எரிச்சாரே தவிர நாகலோகத்தை அவர் எரிக்கல.
அர்ஜுனனை கொலை செய்வதற்காக ஒரு பாம்பு சபதம் எடுத்தது. இதுவும் நம்மளுடைய மகாபாரதத்துல இருக்கு. அர்ஜுனன் வனத்தை, காண்டவ வனத்தை எரிக்கும் பொழுது ஒரு பாம்பு தன் தாயின் வாய்க்குள்ள போய் ஒளிஞ்சிரும். இந்த தீயில் கருகி அந்த அம்மா இறந்த உடனே, தாய் நாகம் இறந்தவுடன் தாயின் வாயிலிருந்த குட்டி நாகம் வந்து தப்பிச்சிரும். தப்பிச்சு அது சபதம் எடுக்கும், எப்படியாவது நான் அர்ஜுனனை கொன்னே தீருவேன், என் தாயை கொன்னவனை அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலதான் கர்ணன் நாகாஸ்திரத்தை உபயோகப்படுத்தும் பொழுது இந்த நாகம் கர்ணனுக்கு வந்து உதவி செய்யும் அப்படின்ற ஒரு காரணத்தினால கிருஷ்ண பரமாத்மா கர்ணன் கிட்ட நாகாஸ்திரத்தை நீ ஒரு முறைதான் உபயோகப்படுத்த வேண்டும் என்று குந்தி தேவி மூலமாக சத்தியம் வாங்கினாங்க இல்லையா? இது மிகப்பெரிய, இதை நம்ம கதை அப்படின்னு சொல்லி நம்ம கடந்துட முடியாது. ஏன்னா இன்னைக்கும் நாம நாகங்களை வணங்கிக்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய நாகங்களுக்கான கோவில் அப்படின்னா இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்கிற நாகர்கோவில தான் சொல்றாங்க. இன்றைக்கும் தென்னிந்தியாவில் ஒரு வீட்டில் நாகங்களை வைத்து வணங்கக்கூடிய முறை இருக்குங்க. அவர்கள் வீட்டில் ஒரு குழந்தையாகவே நாகராஜன் பிறந்தார். அதை பற்றி நான் ரொம்ப விளக்கமா உங்களுக்கு சொல்றேன். இதெல்லாம் வந்து நம்ம கண் எதிர்க்க பார்க்கக்கூடிய விஷயங்கள். நாகராஜா பிறந்து நாகராஜாவாவே பாம்பையே அவங்க வளர்த்தாங்க. அவங்களுக்கு அடுத்த குழந்தை ஒரு மனித குழந்தை பிறந்து அந்த குழந்தைக்கு திருமணம் செய்யும் பொழுதுதான் இந்த நாகராஜன் நான் வந்து இந்த உலகத்தை விட்டு போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சிலையாக இன்றும் இருக்கிறாங்க. இன்றைக்கும் அந்த குடும்பத்தில் வயதில் முதிர்ந்த ஒரு பெண்மணி மட்டும் அந்த இடத்துக்கு போய் பார்க்க முடியும். அவங்க வீட்லயே ஒரு அறை தனியா வச்சிருக்காங்க. அந்த ஒரு அறைக்கு போவதற்கு அந்த ஒரு மூதாட்டிக்கு மட்டுமே அனுமதி உள்ளது. அவங்க இறந்த பிறகு அடுத்து அவங்க வருவாங்க. இது இன்றைக்கும் நடைபெற்று கொண்டிருக்கிற, நம்ம நம்பிதானே ஆகணும் இல்லையா? சரி.